உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு விரிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல சனி வக்ரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் விலகும் பொழுது வக்கரத்தன்மை அடையும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த சூரிய ஒளி படலை அப்படின்னா அந்த கிரகம் நகராது. அந்த நகராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகருதல்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே கிரகம் பின்னோக்கி நகரல, அதே இடத்துல தான் இருக்க போகுது. ஆனால் பின்னோக்கி நகர்றது போல ஒரு தோற்றம் இருக்கிறதுனால அதை வக்ரம் சொல்கிறோம். அப்படி அந்த தோற்றத்தை கொடுக்கும்போது அந்த கிரகம் என்ன பண்ணும்னா இயற்கைக்கு மாறான பலனை தரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ கிளாஸ் எடுக்கும்போது அப்படி தான் சொல்லுவோம், இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம் பலனை கொடுக்கும் வக்ரம் பெறும் பொழுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வக்கர கிரகங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ராகு கேது சூரியன் சந்திரன் விட எல்லாமே வக்கரம் அடையும். இயற்கையாக ராகு கேது வக்கரம், மற்ற கிரகங்கள் வக்கரம் அடையும். அப்போ அதில் ரொம்ப முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம். ஏன் அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கர்மகாரகன். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கொடுப்பார், கெட்டது செஞ்சால் கெட்டது கொடுப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்போ வக்கரம் பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான பலனை தரப்போகிறார். நிறைய அன்பர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏழரை சனி வந்துடுச்சு, அஷ்டம சனி வந்துடுச்சு, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, சனி பகவானுடைய கஷ்டங்கள் அதிகமாக வரும். அப்படி கிடையாது. இந்த வக்கரம் பெறும்போது சில மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் சில ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனையும் சில ராசி அன்பர்களுக்கும் கெட்ட பலனையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, ரொம்ப விலாவாரியாக எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி உங்கள் ராசியில் சனி பகவான் வக்கரகதியில் வரப்போகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏன்னா அந்த ஏழரை சனி, அந்த ஜென்ம சனி தாக்கத்திலேருந்து நடுவில் ஒரு சேஞ்ச், இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு பிரேக் மாதிரி எடுத்துக்கலாம். அவர் வந்து கொஞ்சம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறாரு, பரவாயில்ல இந்த நேரம் ஏதாவது பொழைச்சிக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய சேஞ்சஸை நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய மீனராசி என்பர்களுக்கு என்னென்னா, ஜென்மசனி ஆரம்பிச்சிருச்சு, ஜென்மசனி ஆரம்பிச்சு நீங்களாக சைக்கலாஜிக்கலாக நீங்களாக ஃபிக்ஸ் ஆகிட்டீங்க, அதான் பிரச்சனையே. அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம், அதிலிருந்து விடுதலை விடுபடக்கூடிய ஒரு நேரம், ரொம்ப முக்கியமான ஒரு பீரியட். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். பாருங்கள், ஜென்ம சனி தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக வேலை செய்யாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வேலை போயிடுச்சு. நீங்கள் சொல்கிறீங்க வேலையில் நிறைய நெருக்கடி இருக்குது, இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வக்கர கதியில் என்ன ஆகும்னா, வேலை இழந்தவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். என்னன்னா அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில் வரணும். நீங்கள் அந்த மைண்ட் செட்லேருந்து வெளில வரலன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக திருப்பியும் வக்கரத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு நீங்களாக யோசிச்சு யோசிச்சுன்னா சில வேலையை அவாய்ட் பண்ணுவீங்க. இப்போ நாளைக்கு ஒரு இன்டர்வியூனா அட்டன் பண்ணணுமா இல்லையா? யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் போய் பார்க்கணுமா இல்லையா? பார்க்கல என்ன ஆகும்? வாய்ப்பை தவற விட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக பண்ணுங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு இது ஒரு சிறப்பான நேரம். இந்த டைமில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். நல்ல இடத்துல சேஃபாக செட்டில் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஜென்ம சனி வந்தாலும் ஒரு பெருசாக பாதிப்பெல்லாம் கொடுக்காது, பயப்பட வேண்டாம். இந்த டைமில் மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டம் தொழிலில் நீங்கள் வேகமாக சுறுசுறுப்பாக ஒரு சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய நேரம். நீங்கள் முக்கியமாக என்ன யோசிக்கணும்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, அந்த மாதிரி யோசனைகள்லாம் வரும். அந்த மட்டும் யோசனைகளை கரெக்டாக பார்த்து நம்மளுக்கு அது நல்லதா கெட்டதா, முடிஞ்சால் ஒரு வாட்டி ஜாதகம் கூட பார்த்துங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. பார்த்துட்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த கரெக்டான இந்த நூற்றி முப்பத்தி நாலு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. முதல்ல பெரிய உயரத்துக்கெல்லாம் போவேணாம் சார், எனக்கு நீங்கள் நிம்மதியாக கடன் இல்லாமல் இருந்தால் போதும், நாலு பேர் என்னை அவமானப்படுத்தாமல் இருந்தால் போதும், நான் ரொம்ப நேர்மையான ஆள், ஒழுக்கமான ஆள், எல்லாருக்கும் உதவிகள் பண்ணியிருக்கேன், நான் சொல்லி நிறைய பேர் நல்லா இருக்காங்க, ஆனால் என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அந்த அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய நேரம், தொழிலில் சில மாற்றங்கள் பண்ணக்கூடிய நேரம், தொழிலில் நிறைய பண வரவுகள் வரக்கூடிய நேரம். என்னன்னா நீங்கள் உங்கள் சைட்லேருந்து முயற்சி பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம். அந்த முயற்சி பண்ணாமல் இருக்கும்போது எப்படி இருக்கும் வாழ்க்கை? திருப்பி தோல்வி தான் சந்திப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் முயற்சிகள் பண்ணுங்கள். ஸோ பிஸ்னஸில் ஜெயிக்கக்கூடிய நேரம். கஸ்டமரை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க ஃபோன் பண்ணலாம் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிட்டே இருங்க. அதே மாதிரி நிறைய இன்ட்ராக்ஷனை ஏற்படுத்திக்கிங்க, கஸ்டமர்கிட்ட பேசுறது செய்யறது. அதே மாதிரி கொட்டேஷன் ஏதாவது கொடுத்தீங்கன்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நேரில் போய் ஜாலியாக பேசுங்க. அவங்கள முடிஞ்சால் ஒரு ஈவினிங்கில் ஒரு டீ சாப்பிடலாம் வாங்க, ஒரு காஃபி சாப்பிடலாம் வாங்கன்னு உங்கள் ஸ்டைலில் நீங்கள் கூப்பிட்டு பேசலாம். அதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரேப்பை இம் இம்ப்ரூவ் ஆகி உங்களுக்கு ஆர்டராக கன்வெர்ட் ஆகும், லாபங்கள் அதிகமாக வரும், அவங்க மூலிமா நாலு கான்டாக்ட் கிடைக்கும், அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, அந்த மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம்.
உடல் பாதிப்புகளுக்கு ஒரு நிவர்த்தி. உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த டைம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரிஞ்சுட்டு அந்த மருந்து மாத்திரைகள்லாம் குறையக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் உண்டு, வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம் வரும். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வில்லங்கங்கள் குறையும், இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக நிறைய பணம் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். சில பேர் வெளிநாட்டிலே வேலை போயிருக்கு, சில பேருக்கு வெளிநாட்டிலே வேலையில் தொந்தரவுகள் இருக்குது, அவங்களெல்லாம் வேலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய நேரம். அதே போல் சில பேருக்கு வந்து வெளிநாடு போய் படித்து முடித்த மாணவர்களுக்கு சரியான வேலை இல்லாமல் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அதேமாதிரி குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைகளால் அவமானம் ஏற்பட்டவர்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அதில் சம்பந்தமான கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிவர்த்தி அடையக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன ஆகும்னா, ஒரு ஜென்ம சனியிலிருந்து ஒரு விடுதலையை, ஒரு ஒரு சின்ன ஒரு பிரேக்கை, ஒரு நடுவில் ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். அதுவும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கார் அப்படின்னும் போது நம்ம சொன்ன பலன்களை நிறைய மாற்றங்கள் இருக்கும். பாசிட்டிவாக இருக்கிற நெகட்டிவாகவும், நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாகும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நிறைய நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில கெட்ட தசா புத்திகள், ராகு தசை, கேது தசை, புதன் தசை, சனி தசை, நல்ல தசா புத்திகள், அதாவது சுபகிரகங்களுடைய தசா புத்தி, குருவும் சுக்கிரனுமே சில பேருக்கு வந்து கெட்ட இடத்துலேருந்து பலனை கொடுக்கும்போது கெட்ட தசா புத்திகளாக மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்பில் இருக்கும். அது அதில் பலன்கள் வராது. அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இது வந்து ஒரு அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே படிக்கலாம். இதுக்கு ஜாதகம் வந்த படித்தாதான் வரும் வராது அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே படிக்கலாம். அதில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது அப்படின்ற சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, அதேமாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில் கர்மாக்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அது மட்டும் எந்த தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. இருபத்தி ஓரு வயசுலேருந்து நம்மக்கிட்ட எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. வெளியூர்லேருந்து படிக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து படிக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க, வெளியூர்லேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.